ஹாய். 117 வந்துட்டு போவா, പക്ഷേ லைக் ചെയ്താ കൊള്ളാം.
தமிழா?
தமிழ். உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. 20 லைக் யார் போட்டிருக்கீங்க? யாரும் இல்ல. யாரும் எവിടെ പോയെന്ന് അറിയത്തില്ല. Hi hi, welcome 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 my channel. 111 54. இன்னைக்கு ஒரு சேலஞ்ச் வேற பண்ண போறேன். நேத்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, லைவ்ல சாப்பிடணும், தண்ணி குடிக்காம சாப்பிடணும்னு சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. ட்ரை பண்ணலான் இருக்கேன். வரவங்க எல்லாம் ஒரு லைக் போட்டு வாங்க. எல்லாரும் இருக்கீங்க, ஆனா ஒரு ஒரு கமெண்ட்ஸும் வர மாட்டேங்கிறதே. எல்லாரும் லைக் போட்டிருக்கீங்க, ஆனா ஒரு கமெண்ட்ஸ் கூட வர மாட்டேங்குதே. என்ன ஆச்சு? என்ன பண்றது இன்னைக்கு? ம்?
കഴിക്കും.
ഞാൻ കഴിച്ചു.
ഇത്
சேலஞ்சிന് വേണ്ടി വെച്ചേക്കാം. ஹாய், 23 லைக் வந்திருக்கு. லைக் வந்து ஒன்றும் கமெண்ட்ஸே வரல, கமெண்ட்ஸே இல்ல. ஏன் ஸ்டாப் ஆயிட்டியா?
கமெண்ட்
லைக் பத்தாவே, கமெண்ட்ஸ் இல்லவே.
கமெண்ட்.
லைக் பத்தாவா, கமெண்ட்ஸ் வரல. ನಂಗೆ ಮಟ್ಟ ಬಣ್ಣ.
நீ வரவே இல்லை. എന്തെങ്കിലും ആരെങ്കിലും തൊട്ടിട്ടുണ്ടോ? கும்பல கமெண்ட்ஸ் வந்தா நான் ஒண்ணு கூட பண்ணல. ஏய் ஏப கமிச்சியா? எனக்கு போர் ஆச்சு. నేను அமுத்தி விட்டாட்ரா.
ലൈവ് സ്റ്റോപ്പ് എടുക്കുന്ന ആളുണ്ട്.
எனக்கு கமெண்ட்ஸே வரமாட்டேங்குதே. ஏன் நான் தள்ளி பார்த்தா வெளியே வரலாம். എന്തെന്നെ അമക്കളത്. ம்.